வணக்கம். நான் உங்கள் கௌஷி பேசுகிறேன். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான கண்டென்ட் தான். எப்போதும் போல் நம்ம சேனலில் வந்து முக்கியமானது தான் பேசுவோம். நிறைய பேருக்கு இன்றைக்கி குழந்தையின்மை இருக்குது இல்லையா? இதில் இப்போது ஐவிஎஃப் டெஸ்ட் பேபிங்கிறது நிறைய வந்தாச்சு. எங்கேயோ ஒன்று இருந்துச்சு, இப்போ எங்கே பார்த்தாலும் சந்துக்கு சந்து, பொந்து, இந்து, இடுக்கு எல்லா இடத்துலையும் வந்து ஐவிஎஃப் டெஸ்ட் பேபி அப்படின்ற மாதிரி வந்தாச்சு, ஹாஸ்பிட்டல்ஸ் வந்தாச்சு. பட் என்னென்னா, எனக்கு என்ன சந்தேகம்னா, இதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களா நீங்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன் ஒரு மனித உயிர் மேலே, ஒரு பெண்ணோட ஆசை மேலே வந்து நீங்கள் இதை வந்து ஒரு மார்க்கெட்டிங் பண்ணி ஒரு பணத்து மேலே ஒரு சிந்தனையை வச்சு திணிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. இதை ஏன் ஜிஹெச்சுக்கும் கீழே கொண்டுட்டு வரக்கூடாது? இதை ஏன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் கீழே கொண்டுட்டு வர முடியாது? எவ்வளவோ சாதிக்கிறாங்க, எவ்வளோ சாதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து இந்தியாவும் ஓரளவு வந்து வளர்ச்சியில் தான் இருக்குது. அதில் 3வது இடத்துல தமிழ்நாடு இருக்குது கொஞ்சம் வளர்ச்சியில். அப்படி இருக்கும் பட்சத்தில் எவ்வளவோ கொலை, கொள்ளை, திருட்டு, இது மாதிரி தீவிரவாதம் நிறைய நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த ஐவிஎஃப் டெஸ்ட் பேபியோட வேண்டாம், அந்த ஐவிஎஃப்ங்கிறதையாவது ஒரு ப்ரைவேட்டில் பண்ணுறீங்க. நீங்களும் கஷ்டப்பட்டு தான் படித்து டாக்டர் ஆகிருப்பீங்க, அதுக்குன்னு தனியாக படிச்சிருப்பீங்க, ஓகே. ஆனால் படிக்கும்பொழுது நான் மக்களுக்கு நிறைய சேவை செய்யணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே படிக்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி நீங்கள் வந்து ஓனாக ஒரு டாக்டராக, ஒரு சீஃப் டாக்டராக உட்காரும்பொழுது உங்களுக்கு ஏன் ஒரு பணத்து மேலே ஆசை, ஒரு பணத்திமிரு, ஒரு மனித நேயத்தை இழந்துடுறீங்க? நீங்கள் படிக்கும்போது வச்சுருந்த ஆசையெல்லாம் தூக்கி போட்டுட்டு பணம் தான் உலகம், இந்த பணத்தை தான் சம்பாதிக்கணும்னு வந்துடுறீங்க. நிறைய பெண்களோட கனவு நம்ம மலடியாக மட்டும் செத்துறவே கூடாது அப்படிங்கிறது தான் நிறைய பெண்களோட கனவு. அட்லீஸ்ட்டு அந்த கனவுகளுக்கு நீங்கள் ஒரு தூண்டுகோலாக இருக்கலாம். நீங்கள் வந்து உங்களால் அதுக்கு தகுந்த ஃபீஸை விட கொஞ்சம் கம்மியாக வாங்கலாம் இல்லையா? நீங்கள் ஃபீஸ் வாங்குங்க, யாரும் வாங்க வேண்டாம்னா. ஆனால் அவங்களால என்ன கொடுக்க முடியுமோ அதை வாங்குங்க. இல்லைன்னா ஜிஹெச்சுக்கு கீழே நீங்கள் ஃப்ரீ ட்ரீட்மெண்ட்டாக பண்ணவே வேண்டாம். ஐவிஎஃப்ங்கிறது ஃப்ரீ ட்ரீட்மெண்ட், இது ஒரு பிஸ்னஸாக தான் பண்ணுறீங்கிறது எல்லா மக்களுக்கும் தெரியும். இப்போ நிறைய வந்து யூடியூப்லேயா இருக்கட்டும், நியூஸ் பேப்பர்லையா இருக்கட்டும், மூவிஸ்லையா இருக்கட்டும், ஓப்பனாகவே, ஒரு மறைமுகமாக கூட இல்லை, ஓப்பனாகவே வந்து தவறு நடக்கிறத வந்து எடுத்து காமிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு யாருமே பதில் சொல்கிறதே இல்லை. இருந்தாலும் என்னோட சின்ன வேதனை என்னென்னா, அட்லீஸ்ட் யாராவது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சு நடத்துகிறீங்களே, யாராவது ஒருத்தராவது இலவச ஐவிஎஃப் பண்ணியிருப்பீங்களா? ஒரு வருஷத்துக்கு ஒரு ஐவிஎஃப் பண்ணியிருக்க மாட்டீங்க. ஏன் எல்லாத்துலேயும் பணம் பார்க்குறீங்க? காசு பணம் இருக்கிறவங்க 5 லட்சம் 10 லட்சம் கட்டி ஐவிஎஃப் டெஸ்ட் பேபி பண்ணிப்பாங்க. இல்லாதப்பட்டவங்க நினச்சி பார்த்தீங்களா? ரொம்ப கஷ்டம். 10 ஜென்மம் எடுத்தாலும் அவங்களால முடியாது. இப்போ எல்லாமே லேட் மேரீடாக தான் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே அவங்க சம்பாதிச்சு அதுங்க 5-6 வயசு கூடி அப்புறம் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை முத்திருச்சு, வயசு போயிடுச்சு, இது வந்து உடம்பு சப்போர்ட் பண்ணாதுன்னு ஒரு விஷயத்த சொல்லிடுறீங்க. கருமுட்டை குறைவாக இருக்குது, ஓவுலேஷன் ப்ராப்ளம் இருக்குது, ஐவிஎஃப்லாம் பண்ண முடியாது, ஃபெலோபியன் டியூப்பில் ப்ராப்ளம் இருக்குது, யூட்ரஸில் ப்ராப்ளம் இருக்குது, ஓவுலேஷன் ப்ராப்ளம் இருக்குது, கருமுட்டை அப்படி நிறைய சொல்கிறீங்க. அவங்களுக்கெல்லாம் என்னென்னு தெரியாத பற்றி நிறைய டெஃபினேஷன் கொடுக்குறீங்க. அதை விட தெரிஞ்சது கம்மி செலவில் பண்ணி கொடுக்கலாமே. அட்லீஸ்ட் இதை ஜிஹெச்சுக்கும் கீழே ஒரு கவர்மெண்ட்டுக்கும் கீழே கொண்டுட்டு வந்தால் இதை வந்து குறைஞ்ச ஃபீஸில் நீங்கள் வந்து மனசு வச்சா நீங்கள் பண்ணலாம். அதுவும் நீங்கள் எடுத்த எடுப்பில் குழந்தை இல்லைங்கிறவங்க எல்லாருக்கும் நீங்கள் பண்ண வேண்டாம். ஒரு வயசுக்கு மீறி மேரேஜ் ஆகி ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் ஆச்சுங்கிறவங்களுக்கு, ஒரு வயசுக்கு மீறி உள்ளவங்களுக்கு நீங்கள் பண்ணலாம். இதை வந்து நம்மளுடைய நாட்டு கவர்மெண்ட்டில் உள்ளவங்களுக்கு, பிரதிநிதிகளுக்கு புரியுமா என்னன்னு தெரியல. நம்ம மு.க. ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், இல்லை மோடி ஐயாவாக இருக்கட்டும், யாருக்கு புரியுதோ தயவு செஞ்சு தமிழ் மக்களுக்கு இந்த சப்போர்ட் பண்ணுங்கள். சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஸ்டேட் கவர்மெண்ட்டோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். இதுதான் பெரிய விஷயமா இருக்குது இன்றைக்கி எல்லாரோடைய மனசுலையும். இருக்கப்பட்டவங்களை பற்றி பிரச்சனை இல்லை, இல்லாதப்பட்டவங்க நிலைக்காக நீங்கள் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலாம். ரெண்டாவது ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ வந்து எல்லாம் ஹைப்ரிட்டாக சாப்பிட்டுருக்கோம், பொல்யூஷனில் இருக்கோம், மழை இல்லை, கடல் உள்வாங்கிக்கிட்டு இருக்கு, அங்கங்கே பூகம்பம் நிலநடுக்கம் வருது. நம்ம வந்து எல்லாம் மருந்து மாத்திரை நோக்கி நிறைய விஷத்தை தான் இப்போ நம்ம சுவாசிச்சுக்கிட்டு இருக்கோம், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால் யாருக்கும் 100 வயசோ 70 வயசோ இல்லை, எல்லாம் 50 பார்டரில் 50ல் தான் நிற்கிறோம். நீங்கள் இனிமேல் ஐவிஎஃப் மூலியமாக, டெஸ்ட் பேபி மூலியமாக ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அது ஆரோக்கியமாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு ஏதோ 30 வருஷம் 40 வருஷம். ஆனால் பெண்களோட ஒரே லட்சியம் நம்மளும் வந்து ஒரு தாய்மை அடையணும் அப்படிங்கிறது ஒரு அது அந்த குழந்தை பெக்கிறதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். வயிற்றை கிழிப்பாங்க, நார்மல் டெலிவரியும் கிழிப்பாங்க, நிறைய ரத்தம் போகும், வலி இருக்கும், முக்கணும், கஷ்டப்படணும், 4-5 நாளாக 10 நாளாக ஹாஸ்பிட்டலுக்கு வீட்டுக்கு நடக்கணும், நிறைய ப்ராசஸ் இருக்குது. ஆனால் கஷ்டம்னு தெரிஞ்சும் ஒரு பெண் வந்து குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறான்னா இந்த சமுதாயம் கொடுக்குற ப்ரெஷர் ரெண்டாவது, முதல் காரணம் சமுதாயம் கொடுக்குற ப்ரெஷர், ரெண்டாவது நமக்குன்னு ஒரு வாரிசு வேணும் அடுத்த ஜென்ரேஷனுக்கு, மூணாவது அது ஒரு ஆசை, அது ஒரு அழகு, அந்த சுமையான சுகத்தை அனுபவிக்கணுங்கிறது எல்லா பெண்களுக்கும் ஒரு கனவு, ஆசை, ட்ரீமு, லட்சியம்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு லட்சியம் வந்து பில்டிங் கட்டணும், கோடீஸ்வரி ஆகணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும், ஒரு சுற்றுற பூமியே தனியாக வாங்கணும்னு இருக்கும். நிறைய ஏழை எளிய பெண்களுக்கு, வசதி இல்லாத பெண்களுக்கு, முடியாத பெண்களுக்கு போய் உங்களோட லட்சியம், ஆம்பிஷன் என்னன்னு கேளுங்களேன். குழந்தை பெற்றுக்கிறதா, நான் ஒரு தாயாகிறதா, அந்த குழந்தைய நான் அம்மானு கூப்பிடுறதா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தயவு செஞ்சு இந்த ஐவிஎஃப்ங்கிறத கவர்மெண்ட்டுக்கு கீழே கொண்டுட்டு வாங்க. ஃபீஸு வாங்கிக்கங்க, அதாவது அவங்க நிலைமைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கம்மி பண்ணுங்கள். ப்ரைவேட்டை விட கொஞ்சம் ஜிஹெச்சில் கம்மியாக இருக்கும். கவர்மெண்ட்டுக்கு கீழே கொண்டுட்டு வாங்க. எல்லா வீடியோஸும் பாருங்கள். கண்டிப்பாக 9:30க்கு லைவ் இருக்கும், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.